ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் தாயை பற்றி ஒவ்வொரு விஷயத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த ஆண் குரங்கு, அந்த பெண் குரங்கு என்னாச்சு, அதே போல அந்த பெண் குரங்குக்கு வந்த கதியை நான் அடைய விரும்பவில்லை அப்படின்னு கூறி முடித்தது அந்த பெண் நரி அப்படின்று நாம் நேற்று பார்த்தோம். இப்படியாக அந்த பெண் நரியினுடைய அந்த பரிதாப நிலையை கண்ட ஆத்திம் அதை நோக்கி, ஏ நரியே, உலகத்தை நீ தவறாக உணர்ந்து கொண்டாய். மனிதர் என்றால் எல்லோரும் ஒரே மாதிரியான மனத்தை உடையவர்கள் என்றா நீ எண்ணிக்கொண்டாய், அது தவறு. குண குன்றுகளும் அந்த உத்தம சீலர்களும் மனிதரிடையே இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆகவே நீ என்னை தவறாக நினைக்க தேவையில்லை, தாராளமாக என்னை நீ நம்பலாம் அப்படின்னு உறுதியளித்தார் ஆத்திம் அந்த நரியிடம். அதன் பிறகு ஒரு வகையாக அவர் பேரில் நம்பிக்கை கொண்டது அந்த பெண் நரி. அதன் பிறகு வேடன் சென்ற பக்கமாக திரும்பி வழிகாட்டியபடி முன்னால் சென்றது ஆத்திம். அதன் பின்னால் நடந்தார். வெகு தூரம் நடந்து சென்று கடைசியாக மூன்றாவது ஜாம இரவில் அந்த வேடன் வீட்டை அடைந்தார். ஆத்திமும் சரி அந்த பெண் நரியும் இரவு கழியும் வரை அந்த வீட்டுக்கு எதிரே இருந்த அந்த மரத்தடியில் ஆத்திம் தங்கியிருக்க, அந்த பெண் நரி அருகே இருக்கின்ற அந்த காட்டுக்கு சென்று அங்கே அந்த இரவு பொழுதே அது கழித்தது. மறுநாள் விடிந்ததும் ஆத்திம் என்ன செஞ்சாரு, அந்த வேடனுடைய வீட்டுக்கு கதவருகே சென்று அந்த மெல்ல கதவை தட்டினார். கதவு உடனடியாக திறக்கப்பட்டு வேடன் அவர் முன் தோன்றினார். அவரை கண்டதும் வேடன் பிரமித்து போனான். தன்னுடைய எதிரில் சீமானை போல யாரோ வந்து நிற்பது அவனுக்கு புரியாத புதிராக இருந்தது. அவர் என்ன செஞ்சாரு, அந்த பயம் மிகுதி அடைந்தவனாய் ஆத்திமை நோக்கி, உங்களை பார்த்தால் வேற ஒரு மனிதரை போல தோன்றுகிறதே, நீங்கள் யார், என்னை நீ தேடி இங்கு வந்துள்ள காரணம் தான் என்ன அப்படின்னு பணிவுடன் கேட்டான் அந்த வேடன். அதற்கு ஆத்திம், நான் அரபு நாட்டை சேர்ந்தவன். இவ்வளவு காலையில் உமக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய வகையில் நான் வந்ததற்கு காரணம் என் உடம்பில் ஏற்பட்டுள்ள வலிதான். இந்த வலி தீர வேண்டுமானால் நரியினுடைய ரத்தத்தை உடம்பெல்லாம் தடவி கொள்ள வேண்டும் என்ற வைத்தியர் ஒருவர் சொன்னார்.
உம்மிடம் நரிகள் சில இருப்பதாக கேள்விப்பட்டுதான் இவ்வளவு காலையில் நான் வந்து விட்டேன். சமீபத்தில் பிடித்த நரிகளாக இருந்தால் அவைகள் அத்தனையும் நான் விலை கொடுத்து வாங்கிக் கொள்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட வேடன் முகமலர்ச்சியுடன் சொன்னான், சமீபத்தில் நான் பிடித்த நரிகளில் ஒன்றை தவிர மற்றவை அத்தனையும் குட்டிகள். ஒன்றே ஒன்றுதான் பெரிய நரியாக இருக்கிறது. வேண்டுமானால் எல்லாவற்றையும் நான் காட்டுகிறேன். பிடித்தமான விலையை கொடுத்தால் போதும். அதன் பிறகு கூண்டில் உள்ள நரிகளை அவருக்கு காட்டினான். அவற்றை பார்வையிட்ட ஆத்திம் வேடன் எதிர்பாராத வகையிலே அவன் மனம் அதிர்ச்சி அடையும் அளவிலே பணம் கொடுத்து கூண்டில் இருந்த அந்த குட்டிகளையும் அந்த பெரிய நரியும் கூண்டோடு வாங்கி கொண்டு காட்டை நோக்கி நடந்தார். வழியில் குட்டிகளை மட்டும் யதோசியமாக போகும்படி அவிழ்த்து விட்டு விட்டார். கொஞ்ச தூரம் ஆத்திம் நடந்ததும் தூரத்தில் பெண் நரி தம்மை நோக்கி ஆவலோடு ஓடி வருவதை கண்டார். அந்த நரி தம் அருகே வந்ததும் கூண்டில் இருந்த ஆண் நரியை திறந்து விட்டார். வேடனால் கால்கள் அழுத்தமாக கட்டப்பட்டிருந்த காரணத்தினால் கூண்டை விட்டு வெளியே வந்த அந்த ஆண் நரி நடக்கவும் முடியாமல் நிற்கவும் முடியாமல் அப்படியே தரையில் படுத்து விட்டது. அது கண்ட பெண் நரி மிகவும் வேதனையோடு ஆத்திமை நோக்கி, காருண்ய சீலரே, நீங்கள் இதுவரை செய்த உதவி பெரிதல்ல. என் புருஷன், அதாவது அந்த ஆண் நரியை பற்றி சொல்லுது அந்த பெண்ணரி, என்னுடைய புருஷனை இந்த உபாதையில் இருந்து நீ தீர்த்து வைத்தால்தான் இவர் உயிருடன் வாழ முடியும். இந்த நோய் தீர்வதற்கு ஒரு மருந்து இருக்கிறது. நீங்கள் மனம் வைத்தால் அந்த மருந்தை கொடுக்க முடியும் அப்படி என்றது அந்த பெண் நரி. அதை கேட்டது ஆத்திம், அந்த மருந்து எங்கே இருக்கிறது, அந்த மருந்தினுடைய பெயர் என்ன சொல் அப்படின்னு துரிதிப்படுத்தி கேட்டார். வேறொன்றுமில்லை, மனிதனுடைய சூடான ரத்தம் கொஞ்சம் இருந்தால் போதும், இது பிழைத்துக் கொள்ளும். இந்த காட்டில் இப்பொழுது இரத்த தானம் தரக்கூடிய மனிதன் எங்கே அகப்பட போகிறான் அப்படி என்று வருத்த தோய்ந்த குரலில் கூறியது அந்த பெண் நரி. அதை கேட்ட ஆத்திம் சற்றும் தயங்காது தன்னுடைய இடது கையினுடைய சதையில் அம்பினால் கீறி அதனின்று வெளிப்பட்ட அந்த ரத்தத்தை அந்த ஆண் நரிக்கு கொடுத்து அதன் பலகீனத்தையும் அதனுடைய வலியும் போக்கினார். அப்போ அந்த ஆண் நரி பூரண சுகம் பெற்றதும் ஆத்திம் என்ன செஞ்சாரு, அங்கிருந்து புறப்பட ஆயத்தமானார். அவருடைய தர்ம சிந்தனையும் தாராள மனப்பான்மையை கண்ட பெண் நரி அவரை வாயார வாழ்த்தி அனுப்பியது. சங்கமுகத்துல எல்லோருடைய ஆசீர்வாதம் வாங்கணும், ஆசீர்வாதம் தரணும் மற்றவங்களுக்கு. இப்படியாக பழையபடி என்ன செஞ்சாரு, ஆத்திம் தென் திசையை நோக்கி விரைந்தார்.
சில தினங்களுக்கெல்லாம் பரந்த பாலைவன பிரதேசத்தை அடைந்தார். அதனுடைய வெப்பத்தை தாங்க முடியாமல் பரிதவித்தார் ஆத்திம். கண்ணு கெட்டிய எல்லா இடத்துலையும் பார்த்து கடலே போன்று மணற்பரப்பையும் செந்தநிலை பரப்பிடக்கூடிய சூரிய வெப்பத்தையும் தவிர அங்க வேறொன்று அவருக்கு தென்படவே இல்லை. வறட்சியுடன் எங்கெல்லாமோ சுற்றி அலைந்து பார்த்தார். ஒரு துளி நீரும் அவருக்கு கிட்டவில்லை. அன்று மாலை மலைவாயில் சூரியன் விழப்போகக்கூடிய நேரம். அப்பொழுது அவர் கண்ணிலே தடாகம் ஒரு காணப்பட்டது. அப்ப என்ன செஞ்சாரு? தாகத்தை தீர்த்து கொள்ளும் ஆவலில் அந்த பக்கத்தை நோக்கி ஓடோடி சென்றார். அருகே சென்று பார்க்க நிர்மலமான தண்ணீரை கொண்ட தடாகம் இருப்பதை கண்டார். தடாகம் இருந்து என்ன பயன்? நீர் அருந்த முடியாமல் இருந்ததே. அந்த இடத்தில் ஒரு சர்ப்பம், அதாவது வாலை சுருட்டி கொண்டு படுத்திருப்பதை கண்டார் ஆத்திம். சர்ப்பனா பாம்பு. அப்ப என்ன செஞ்சாரு? திகத்து போய் அந்த தடாகத்தை நெருங்காமல் விலகியே நின்றார். தூரத்திலிருந்தே இந்த பாம்பை பார்த்திருந்ததால் இவ்வளவு தூரம் வந்து இதனிடம் நாம் சிக்கிக் கொண்டிருக்க வேண்டியதில்லையே அப்படி என்று அவருடைய தன்னுடைய மனதில் எண்ணியபடி பிரமித்து நின்றார். அவருடைய பிரமிப்பை எப்படியோ புரிந்து கொண்ட அந்த பாம்பு ஆத்திமை நோக்கி, துணிவு மிக்க ஏமன் நாட்டு இளவரசனே, நீ ஏன் அப்படி பயந்து போய் நிற்கிறாய்? தாராளமாக வந்து தண்ணீர் அருந்தி செல் அப்படி என்றது அந்த பாம்பு. அதை கேட்டும் கூட ஆத்திம் ஒரு அடி கூட அப்பால் எடுத்து வைக்காமல் தயக்கத்தோடு நின்றார். அது கண்ட அந்த பாம்பு அவருக்கு தைரியம் அளிக்கக்கூடிய வகையில் மீண்டும் அவரை நோக்கி, வலிமை மிக்க வாலிபனே, நீ ஏன் இப்படி அஞ்சி அஞ்சி நிற்கிறாய்? நான் உன்னை ஒன்று செய்ய மாட்டேன். பயப்படாமல் வந்து தண்ணீரை குடித்து விட்டு என்னுடன் வா அப்படி என்று வருந்தி அழைத்தது. ஆத்திம் சற்றும் தைரியம் அடைந்தவராய் அடிமேல் அடி வைத்து மெல்ல அந்த குளத்தருகே சென்று அந்த குளத்தில் இறங்கி தண்ணீர் அருந்திவிட்டு அந்த பாம்பு சூரிய சொன்னபடி அதன் பின்னே சென்றார். அடுத்து சிறிது நேரத்தில் ஒரு அழகிய நந்தவனத்தை இருவரும் அடைந்தார்கள். அங்கே ஆத்திம் தன்னுடைய வாழ்நாள் என்றுமே கண்டிராத அளவுக்கு அத்தனை வனப்புள்ள அந்த மலர் செடிகளும் கனி தரக்கூடிய தருக்களும் நிறைந்திருப்பதை கண்டார். அந்த பூங்காவின் நடுவே பளிங்கு போன்ற நிறமுடைய அந்த நீர் தடாகம் ஒன்று இருந்தது. அத்தடாகத்தை சுற்றிலும் பட்டு மெத்தைகளும் திண்டுகளும் போடப்பட்டிருந்தன. அதன் அருகே சென்றதும் அதற்கு மேல் போகாமல் சர்ப்பம் என்னாச்சு, நின்று விட்டது. அந்த மெத்தையை ஆத்திமுக்கு சுட்டி காட்டி, இதோ இந்த பட்டு மெத்தின் மேல் அமர்ந்திருங்கள், ஒரு நொடியில் நான் திரும்பி வருகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தடாகத்தில் குதித்து விட்டது அந்த பாம்பு.
நெடுந்தூரம் நடந்து வந்த களைப்பினுடைய மிகுதியால் ஆத்திம் என்ன செஞ்சாரு? சற்று நேரம் களைப்பாற்றும் நோக்கத்தில் அந்த பட்டு மெத்தில் அமர்ந்து கொண்டார். அந்த பூங்காவனத்தினுடைய எழிலை கண்டு ரசித்தபடியே தன்னுடைய மனதை பறி கொடுத்திருந்த ஆத்திம் சிறிது நேரத்திற்கெல்லாம் அந்த மோகினி பெண்களுடைய கூட்டம் அவர் முன் ஆஜராகி நிற்பதைக் கண்டு திடுக்கிட்டு போனார். அவர்கள் கையிலே தங்க தட்டுகளை ஏந்தியிருந்தார்கள். அந்த தட்டுகளில் கண்ணை பறிக்கக்கூடிய நவரத்தினங்களும் ஆபரணங்களும் இருந்தன. தம் முன்னாடி நிற்கக்கூடிய அந்த அழகிகளையும் அவர்கள் கையில் இருந்த ரத்தினங்களையும் கண்டு திகைத்து போன ஆத்திம் அவர்களை நோக்கி, நீங்கள் எல்லாம் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் அப்படி ஆவல் ததும்பக்கூடிய மொழியிலே வினவினார். அவருக்கு பதிலளிக்கக்கூடிய முறையில் அந்த மோகினிகள் அவரை பரிவுடன் பார்த்து, உங்களை இந்த இடத்திற்கு அழைத்து வந்தவனுடைய அடிமை பணியாட்கள் நாங்கள், இவைகளை ஏற்றுக்கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு அவர் இட்ட இந்த கட்டளையும் அதுதான் அப்படி என்றார்கள். அதை கேட்ட ஆத்திம் தன்னுடைய மனதிற்குள் பெரிதும் வியந்து கொண்டார். அதே நேரத்தில் அந்த மோகினி பெண்களை பார்த்து, இவைகளை நான் இப்போதுள்ள நிலையில் ஏற்றுக்கொள்ள முடியாதே, ஏனென்றால் நான் தனியாளாக இருப்பதால் இவைகளை எடுத்து செல்வது பெரும் பாரமாக இருக்கும். இதை உங்கள் எஜமானிடம் தெரிவித்து விட்டு அவருக்கு நான் நன்றி தெரிவித்ததாகவும் கூறிவிடுங்கள் அப்படி என்று பதில் சொல்லி அனுப்பினார். இப்படியாக ஆத்திம் கூறி முடிப்பதற்குள் அவர் முன் மற்றொரு மோகினி கூட்டம் தோன்றியதை கண்டார். அந்த பெண்கள் தடாகத்திலிருந்து மேலெழும்பி வருவதை அவர் கண்கூடாக பார்த்தார். அவர்கள் கையில் முன்னிலும் பன்மடங்க ரத்தினங்களும் நிறைந்த தட்டுகள் இருந்தன. அவர்களும் இவர் அருகே வந்து நின்றார்கள். அவர்களுடைய ஆச்சரியம் நிறைந்த கண்களோடு பார்த்த ஆத்திம், யார் நீங்கள், இவைகளை ஏன் இப்படி ஏந்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டார். உங்களுக்காக எங்கள் அதிபதி கொடுத்து அனுப்பியுள்ள பரிசுகள் இது, இவைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் கேண்டிக் கொள்கிறேன் அப்படி என்று அந்த அடிமை பெண்கள் சொன்னார்கள். அவருக்கு என்னுடைய நன்றி உரித்தாகட்டும், ஆனால் இப்பொழுது எனக்கு பொன்னும் பொருளும் அவ்வளவு அவசியமாக தோன்றவில்லையே அப்படி என்று ஆத்திம் கூறி முடித்து அதே சமயம் வேறொரு மோகினி படை அந்த தடாகத்திலிருந்து எழும்பி வரவும் சரியாக இருந்தது. பார்ப்போம் அந்த மோகினி பெண்கள் கூட்டம் என்ன செய்ய போகிறது அப்படி என்று இதனுடைய தொடர்ச்சியை பற்றி நாளைக்கு நாம் பார்க்கலாமா? அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் தாயை பற்றி ஒவ்வொரு விஷயத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த ஆண் குரங்கு அந்த பெண் குரங்கு என்னாச்சு, அதே போல அந்த பெண் குரங்குக்கு வந்த கதியை நான் அடைய விரும்பவில்லை அப்படின்னு கூறி முடித்தது அந்த பெண் நரி அப்படின்ட்டு நாம் நேற்று பார்த்தோம்.
இப்படியாக அந்த பெண் நரியினுடைய அந்த பரிதாப நிலையை கண்ட ஆத்திம் அதை நோக்கி, ஏ நரியே, உலகத்தை நீ தவறாக உணர்ந்து கொண்டாய். மனிதர் என்றால் எல்லோரும் ஒரே மாதிரியான மனத்தை உடையவர்கள் என்றா நீ எண்ணிக்கொண்டாய். அது தவறு. குண குன்றுகளும் அந்த உத்தம சீலர்களும் மனிதரிடையே இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆகவே நீ என்னை தவறாக நினைக்க தேவையில்லை, தாராளமாக என்னை நீ நம்பலாம் அப்படின்னு உறுதியளித்தார் ஆத்திம் அந்த நரியிடம். அதன் பிறகு ஒரு வகையாக அவர் பேரில் நம்பிக்கை கொண்டது அந்த பெண் நரி. அதன் பிறகு வேடன் சென்ற பக்கமாக திரும்பி வழிகாட்டியபடி முன்னால் சென்றது.